முழங்கால் ஜவ்வு கிழிதலில் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா மீடியல் meniscus ACL. இந்த ACL அப்படிங்கிறப்ப முழுவதுமாக கிழிந்தால் அதற்கு கண்டிப்பாக நுண்துளை சிகிச்சை தான் செய்ய வேண்டும். பாதி கிழியும் பொழுதோ, சும்மா லைட்டாக காயமாகும் பொழுதோ, ஸ்ப்ரெயின் ஆகும் பொழுதோ அதை கண்டிப்பாக நம்ம பிஆர்பியில் குணப்படுத்திடலாம். ஃபிசியோதெரப்பி எக்ஸசைஸ் முறைகள் இருக்குது, அதில் குணப்படுத்திடலாம். இப்போ இந்த மீடியல் meniscus பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா இது இரண்டாவது அங்கமாக இருக்குது. இதில் வந்து பக்கெட் ஹேண்டில் டேர் நேற்று ஒரு போலீஸ்க்கு ஆப்ரேட் பண்ணோம், நுண்துளை சிகிச்சை செய்தோம். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வுகள் கிழிந்து கசங்கி கிடக்குது. முதல்லே கிழிந்திருக்கு, எட்டு மாதம் உதாசீனப்படுத்திட்டாரு. அதனால் என்ன ஆகுதுன்னா அந்த கிழிதல் வந்து அதிகமாகி ஒரு கிழிதல் இரு கிழிதலாக மாறி பல ஏங்கலில் பல கோணங்களில் கிழிஞ்சு காம்ப்ளெக்ஸ் டேர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது போன்ற இதை வந்து இள வயசு முப்பத்தி ஒரு வயது முப்பத்தோரு வயது இந்த மாதிரி ஜவ்வு கிழிகிறப்ப என்ன ஆகும், உதாசீனப்படுத்துகிறான், மூட்டுகளே வந்து அந்த சஸ்பென்ஷன், முழங்காலோட சஸ்பென்ஷனே போயிடும். அப்போ மூட்டு தேய்மானத்தை இதை வந்து ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது வயதிலே கொடுத்துரும். ஸோ இதை நம்ம தவிர்க்க வேண்டும் என்றால் முழங்கால் ஜவ்வு கிழிதல்னு உதாசீனப்படுத்தாமல், லைட்டாக தான் வலிச்சது அப்படிங்கிறத உதாசீனப்படுத்தாமல் உடனே மருத்துவர் அணுகி அதற்குரிய பரிசோதனை செய்து அதற்கு உண்டான சிகிச்சை செய்ய வேண்டும் என்றால் சிகிச்சை செய்யணும். இதை சிகிச்சை இல்லாமல் இப்படியே எக்ஸசைஸில் சரி பண்ணிக்க முடியுமா அப்படி என்று நாம் நம்மளுக்கு தேவையானதை செலக்ட் பண்ணக்கூடாது. நம் பிரச்சனைக்கு உண்டான தீர்வை நோக்கி போக வேண்டும். அது தீர்வு முழுமையாக இருக்க வேண்டும், அது அதனுடைய முடிவாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.